ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஹர்ஷின் அப்பாவுக்கு பர்த்டே. அதுக்காக தான் நாங்கள் கிளம்பியிருக்கோம். ஹோட்டல் போயிட்டு என்ன நடக்குதுன்றதை பார்க்கலாம் வாங்க. அப்படியே இந்த ஹோட்டல் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஹூரால இருக்குது. இங்கே ஒரு சின்ன பார்ட்டி ஹால் மாதிரி இருந்தது. அதனால் இதை நாங்கள் செலக்ட் பண்ணி போனோம். ஃபுட்டும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸுங்கெலாம் பார்த்தீங்கன்னா கேக் வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஹர்ஷன் அப்பாவுக்கு இன்றைக்கி மட்டுமே வந்து மூணு கேக் கிடச்சிச்சு. ஒரு ஃப்ரெண்ட் வந்து பர்த்டே அன்னைக்கு முன்னாடி நாள் நைட்டே வந்து பார்த்தீங்கன்னா டுவெல் ஓ கிளாக் வந்து கொடுத்துட்டு போயிட்டாங்க. பிரதருக்கு ரொம்ப thanks சொல்லிக்கிறேன் இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னாக்கா. அந்த கேக்கை வந்து அதுக்கு அடுத்த நாள் வந்து அங்கே வெட்டினோம். ஏன்னாக்கா இங்கே ஹோட்டலுக்கு வரும்போது ரெண்டு ஃப்ரெண்ட் வந்து டேரெக்டாக கேக் வாங்கிட்டு வந்துட்டாங்க. இதை கட் பண்ணி இதை சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னாக்கா அதை கட் பண்ணி அதை ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் கொடுத்தோம் நாங்கள். அந்த மாதிரி தான் போச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த பர்த்டே வந்து ரொம்ப ஸ்பெஷலாகவும் இருந்தது.
Happy birthday அப்பா. Happy birthday அப்பா.
எப்போவுமே பர்த்டே வந்ததுனாக்கா ஹர்ஷனா பையங்களுக்கு நிறைய திங்ஸ்லாம் வாங்கி கொடுத்து செலிப்ரேட் பண்ண வைப்பாங்க. இந்த தடவை பார்த்தீங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்திருக்கும் நாங்கள் பண்ண விஷயங்கள் எல்லாமே. அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா போன வாரத்துலேருந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியாச்சு எல்லா திங்ஸும் வாங்குறது. பர்த்டே இந்த வாரம் அப்படின்னாக்கா ஒரு டென் டேஸ்க்கு முன்னாடிலேருந்து ஆரம்பிச்சுட்டு எல்லாமே ஒன்று ஒன்றா பார்த்து வாங்கி வச்சுருந்தோம்.
Day to you, happy birthday to you, happy birthday to Kamaraj, happy birthday to you.
May the good God bless May the good God May the good
You, bless you, God bless you
and keep you. Happy
birthday to you.
Thank you.
இந்த வீடியோ ஏன் இவ்வளோ லேட்டாக நான் வந்து அப்லோட் பண்ணுறேன் அப்படின்னாக்கா, பின்னாடி பேக்ரவுண்டில் ஹர்ஷனப்பா நிறைய பேசியிருந்தாங்க. பேசுறது கிளியராகவே காதில் விழல. ஓகே, மறுபடியும் அவங்கள வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்க சொல்லிவிட்டு அப்லோட் பண்ணலாம் அப்படின்ட்டு இருந்தேன். அதுக்கு எனக்கு நேரமும் கிடைக்கல, அது முடியாமலே போச்சு. சரி, அடுத்த மாதம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா தஷ்வினுக்கும் பர்த்டே வருது, அக்டோபர் ஃபைவ். அதனால் அவனோட பர்த்டே வீடியோ இதுவும் ஒன்றா போட முடியாது இல்லையா? அதனால் சரி முன்னாடியே வந்து போட்டுக்கலாம் அப்படின்ட்டு நானே வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஃபுட்டு, நல்ல ஃபுட்டு ஆர்டர் பண்ணி நல்லாவே சாப்பிட்டோம். நிறைய வீடியோ நாங்கள் சாப்பிட்றத பற்றி விஷயங்கள் இருக்கும். அவங்க இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்ததாக இருந்தாக்கா நல்லா பார்த்துட்டு இதுக்கும் எதனா ஒரு கமெண்ட் பண்ணுங்கள்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ என்ன பேசிகிட்டு இருக்காங்கன்னு, இந்த வருஷம் போல் எந்த வருஷமும் எனக்கு இருந்ததில்லை. இத்தனை வருஷம் நான் செலிப்ரேட் பண்ணியிருக்கேன், ஆனால் வந்து ஸ்பெஷலாக இருந்தது இந்த வருஷம் அப்படிங்கிறத தான் அவங்க பேசியிருக்காங்க. ரெண்டாவது நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஃப்ளெக்சிபிளாக இருக்கும்ல, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த பர்த்டேவில் நடந்தது. அதுக்காக அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ஹாப்பியான மூமெண்ட்டாக இருந்தது இது. அதை தான் அவங்க பேக்ரவுண்டில் பேசியிருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே நிறைய ஃபுட்டெல்லாம் வந்து ஆர்டர் பண்ணோம். என்னன்னாக்கா பரோட்டா, அதுக்கப்புறம் பன்னீர், ப்ரானு, அதுக்கப்புறம் பீஃப் இருந்தது, அப்புறம் நெத்திலி மீன் இருந்தது, மட்டன் சுக்கா இருந்தது, மட்டன் கிரேவி இருந்தது. அந்த மாதிரி நிறைய ஐட்டங்கள் இருந்தது. ஃபுட்டும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா சூப்பராக இருந்தது. நாங்கள் லாஸ்ட் டைமில் இதை வந்து கண்டுபிடிச்சி இந்த ஹோட்டலில் நாங்கள் போனோம். எனக்கு எங்கே போகலாம் அப்படிங்கிற மாதிரி ஐடியா இல்லை. எனக்கு இது ஃப்ரைடே அன்னைக்கு இதை செலிப்ரேட் பண்ணதா, அதனால் நிறைய பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லாக இருந்தது. நிறைய ஹோட்டல் சர்ச் பண்ணிவிட்டு கடைசி நிமிஷத்தில் போனது ரொம்பவே சூப்பராக முடிஞ்சிருச்சு. இப்போ பேசிகிட்டு இருக்க வாய்ஸ் ஓவரும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா நான் எடுத்துட்டேன். மறுபடியும் இதுக்கு வாய்ஸ் கொடுத்து போட வைக்கணும்னு நினச்சேன், என்னால் முடியல. சரி நானே அப்லோட் பண்ணிடலான்னு சொல்லிட்டு இப்போ பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அர்ஷன் அப்பா பர்த்டேக்கு வந்து புதுசாக ஒரு கார் ஒன்று எடுக்கலாம் அப்படின்ட்டு அட்வான்ஸ்லாம் பண்ணியாச்சு கியா ஷோரூமில் போயிட்டு. இப்போ அந்த பணம் கூட நான் பேசுகிறேன்ல வீடியோ அன்னைக்கு வாங்கவும் கூட இல்லை, அது அங்கேயே தான் இருக்குது. இதுக்கப்புறம் தான் போய் நாங்கள் வாங்கணும். அதுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த கார் எங்களுக்கு கிடச்சிது. இந்த காரை பார்த்தீங்க அப்படின்னாக்கா பர்த்டேவுக்கு முன்னாடி நாள் போயிட்டு வாங்கணுன்ட்டு பிளான் பண்ணிவிட்டு வாங்கிட்டு வந்து ஒரு மாலில் வச்சாச்சு. பசங்களுக்கும் தெரியாது. பசங்களுக்கு ரொம்ப நாளாக ஆசை இந்த மாதிரி ஒரு ப்ரீமியமான கார் வாங்கணும் அப்படின்ட்டு. அவங்க சொல்லிகிட்டே இருப்பாங்க, ரோட்டில் எந்த கார் போனாலுமே சொல்லிகிட்டே இருப்பாங்க. சரி பரவாயில்ல, இங்கே இருக்கும் போதே நம்ம வாங்கி இதை நம்ம யூஸ் பண்ணாக்கா பெட்ரோலும் நம்மளுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல இங்கே, அதனால் வாங்கி இங்கே யூஸ் பண்ணிடலான்ட்டு பிளான் பண்ணிவிட்டு அந்த காரையும் வாங்கியாச்சு. அதுதான் இன்னொரு ஹாப்பியான விஷயம். பசங்களும் பார்த்தீங்கன்னாக்கா பர்த்டேவை நல்லா என்ஜாய் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் டுவெண்ட்டி செவன்த் பார்த்தீங்க அப்படின்னாக்கா நைட்டு ஒரு கேக் ஒன்று சர்ப்ரைஸாக பிரதர் கொண்டு வந்தாங்க. பிரதர் ரொம்ப thanks, Pratheesh வந்து கொடுக்க சொன்னாப்லன்னு சொல்லிட்டு வந்து கொடுத்தீங்க, அதுக்காக ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் இந்த நேரத்தில். அந்த கேக் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் அடுத்த நாள் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க ஃப்ரெண்ட்ஸும் கேக் ரெண்டு வாங்கிட்டு வந்துட்டாங்க. கேக்கே வந்து இவங்களுக்கு வெட்டுறதுக்கு விருப்பம் இருக்காது எப்போவுமே. பார்த்தீங்கன்னாக்கா இந்த பர்த்டேவுக்கு மூணு கேக் இவங்களுக்கு கிடச்சிருச்சு. ரெண்டு பார்த்தீங்கன்னாக்கா ஹோட்டல்லேயே வச்சு கட் பண்ணிவிட்டு ஒரு கேக் வந்து வீட்டில் கட் பண்ணி அப்புறம் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் கொடுத்து அனுப்பிச்சோம் நாங்கள். அந்த மாதிரி போணுச்சு. கேக் வாங்கிட்டு வந்த எல்லாருக்குமே ரொம்ப thanks. அந்த மாதிரி பர்த்டேவுக்கு வந்துட்டு நல்லா செலிப்ரேட் பண்ணிவிட்டு மற்றவங்களையும் சந்தோஷமாக வச்சுட்டு போனீங்க, அதுக்காகவும் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன் இந்த டைமில் நான்.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
நானும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒன் வீக் முன்னாடியே அவங்களுக்கு ட்ரெஸ்ஸு, டாலரு, வாட்சு, பர்ஃப்யூம் எல்லாமே வந்து வாங்கி வச்சுருந்தேன். அதுவுமே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாமா?